சால பறிந்து நீடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய உலப்பிலா ஆனந்தமாயே தேனினிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருழுவது இனியே திருவாசகம் எட்டாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் சிவபெருமானே தாய் என்பவள் தான் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு காலம் அறிந்து அதன் குறிப்பறிந்து பாலை சுரந்து ஊட்டுகின்ற இயல்பினல் நீ அத்தாயைக் காட்டிலும் மிக்க அன்பு உடன் என் உடம்பினை உருகச் செய்து மனக்கண்ணில் தோன்றும் உள்ளொளியை மிகுதியாக்கி யான் அழிவில்லா ஆனந்தம் ஆகிய தேனை பருகப் பொழிந்தாய் அன்றியும் என்னை காக்கும் பொருட்டு நான் செல்லும் இடமெல்லாம் நீங்காது என்னுடன் தெரிந்த என் செல்வமே என்னை விட்டு நீ போகாதவாறு என் மனத்தில் உன்னை எருக பிடித்து கொண்டேன் இனி எங்கனம் என்னை விட்டு நீ செல்வாய் உன்னால் இயலாது ஆதலால் உன் திருவருளை எனக்கு உவந்து கொடுத்து என்னை ஆண்டு அருள் செய்வாயாக ஐயனே திருச்சிற்றம்பலம்